வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சிறு நடுத்தர நிறுவனங்களின் கடன்களை திருப்பிச் செலுத்துபவர்களுக்கு விசேட சலுகை. மின் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இன்று. முச்சக்கர வண்டிகளின் உதிரிப்பாக அகற்றல் பொலிஸ் மா அதிபரின் அறிவிப்பு. நாட்டில் முன்னெடுக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான சுற்றி வளைப்புகள் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆலோசனை. அரசாங்கம் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் திஸ்ஸ அத்தநாயக்க. மோட்டார் சைக்கிள் பேருந்துடன் மோதியதில் பதினாறு வயது மாணவர்கள் இருவர் உயிரிழப்பு. சிறுவர்களிடையே அதிகரிக்கும் நோய் தாக்கம், பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். நாட்டிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட முப்பது கப்பல்கள். ரணில் தரப்புடன் பேசுவதற்கு சஜித் தரப்பு இணக்கம், பேச்சுவார்த்தை குழுவும் நியமிப்பு. வடக்கு மாகாண வைத்தியர்களுக்கு ஆளுநர் விசேட வேண்டுகோள். கைவிடப்பட்ட தங்க சுரங்கத்தில் காத்திருந்த அதிர்ச்சி, மீட்கப்பட்ட எண்பத்தி ஏழு சடலங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். கடன்களை திருப்பி செலுத்துவதில் சிரமங்களை எதிர்கொள்ளும் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த நிவாரண பொதி இலங்கை மத்திய வங்கி, இலங்கை வங்கிகள் சங்கம், எஸ் எம் இ துறையின் பிரதிநிதிகள் மற்றும் வங்கித்துறையின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் அதே வேளையில் பாதிக்கப்பட்ட வணிக நடவடிக்கைகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான நீண்டகால தொலைநோக்கு பார்வையுடன் குறித்த திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒன்று நான்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று அல்லது அதற்கு பின்னர் நிலை மூன்று பிரிவின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட எம் எஸ் எம் இ உரிமம் பெற்ற வங்கியிடமிருந்து கடன் வசதியை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அல்லது அதற்கு முன்னர் அனைத்து தேவையான ஆவணங்களுடன் சம்பந்தப்பட்ட சலுகை வங்கி பிரிவுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கினால் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் முன்மொழியப்பட்ட நிவாரண பொதியில் சேர தகுதியுடையனவாக ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கான மின் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இன்று அறிவிக்கப்படவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறை திருத்தமின்றி தற்போதைய அளவிலேயே மின் கட்டணத்தை பேணுவதற்கு இலங்கை மின்சார சபை பரிந்துரைத்துள்ளது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களையும் யோசனைகளையும் கோரியுள்ள பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இறுதி தீர்மானத்தை இன்று அறிவிக்கவுள்ளது. அரசாங்கத்தின் நிலைப்பாட்டின்படி ஆறு மாதங்களுக்கு மின்சார கட்டணத்தை மாற்றியமைக்க முடியாது என்று இலங்கை மின்சார சபை சமீபத்தில் அறிவித்தது. ஆனால் மின்சார உற்பத்தி செலவை குறைத்து அதன் மூலம் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும் என்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தொடர்ந்து வாதிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் தொழிலை இல்லாதொழிக்க இலங்கை போலீஸ் ஒருபோதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபருக்கும் அகில இலங்கை முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது முச்சக்கர வண்டிகளில் சட்டப்பூர்வமாக பொருத்தப்பட்ட மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுவதை தடுப்பதற்கும் சட்டவிரோத மேலதிக பாகங்களை அகற்றுவதற்கும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதன்படி முச்சக்கர வண்டிகளில் மேலதிக உதிரி பாகங்களை பொருத்துவதில் உள்ள சட்ட கட்டமைப்பு மற்றும் வரம்புகளுக்கு ஏற்ப சட்டத்திற்கு இணங்க பொருத்தப்பட்ட முச்சக்கர வண்டிகளின் உதிரி பாகங்கள் அகற்றப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய போலீஸ் நடவடிக்கை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டத்திற்கு இணங்காத ஆபத்தான முறையில் பொருத்தப்பட்ட உதிரி பாகங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு தொடரப்படாத சுற்றி வளைப்புகளுக்கு விரைவில் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இதேவேளை நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் கடந்த வருடம் இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒரு சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த சுற்றி வளைப்புகள் தொடர்பில் இருபத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐநூற்று மூன்று வழக்குகள் தொடரப்பட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவற்றில் நிறைவுறுத்தப்பட்ட வழக்குகளுக்காக நீதவான் நீதிமன்றங்களினால் இருநூற்று ஏழு மில்லியன் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டிருந்ததாக ஹேமந்த சமரகோன் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகள் எவையும் நிறைவேற்றப்படாமையால் அரசாங்கத்தின் மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கின்றனர். கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். மக்களை ஏமாற்றி ஆட்சியை கைப்பற்றியதை தவிர இந்த அரசாங்கம் வேறு எதனையும் செய்யவில்லை. எனவே அதனை ஏற்றுக்கொண்டு அரசாங்கம் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்தார். எரிபொருள் விலை, மின்சார கட்டணம் மற்றும் பொருட்களின் விலைகள் என அனைத்தையும் குறைப்பதாக தேர்தலுக்கு முன்னர் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் அவை தற்போது வரை நிறைவேற்றப்படாமையினால் மக்கள் அரசாங்கத்தின் மீது கடும் அதிருப்தியில் இருக்கின்றனர். மக்களை ஏமாற்றி ஆட்சியை கைப்பற்றியதை தவிர இந்த அரசாங்கம் வேறு எதனையும் செய்யவில்லை என்றார். அனுராதபுரம் நொச்சியாகம காலதிவுல்வெவ பகுதியில் நேற்று பிற்பகல் ஏற்பட்ட விபத்தில் பாடசாலை மாணவர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் ஒன்று பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நொச்சியாகமையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்துடன் குறித்த மாணவர்கள் சென்ற மோட்டார் சைக்கிள் மோதி விபத்திற்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த இரண்டு பாடசாலை மாணவர்களும் பதினாறு வயதுடையவர்கள் என்று காலதிவுல்வெவ போலீசார் தெரிவித்தனர்.
நாட்டிலுள்ள பெரியவர்களிடையே பரவலாக காணப்படும் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் என்பன தற்போது சிறுவர்களிடையே அதிகரிக்கும் அபாயம் காணப்படுவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து கருத்து தெரிவித்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர மருத்துவ பீடத்தின் குழந்தைகள் மருத்துவத்துறையின் பேராசிரியர் ருவந்தி பெரேரா தெரிவிக்கையில், பன்னிரண்டு, பதினான்கு மற்றும் பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் இந்த நோய் தாக்கத்தினால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். பெற்றோர்கள் தங்கள் சிறுவர்களை இந்த நோயிலிருந்து பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிறுவர்களிடையே மனநிலை தொடர்பான நோய்களும் தொடர்ந்து பதிவாகி வருகின்றது. இவ்வாறான நிலையில் பெற்றோர்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு பேராசிரியர் ருவந்தி பெரேரா அறிவுறுத்தியுள்ளார். இலங்கைக்கு வருகை தந்த முப்பது கப்பல்களை திருப்பி அனுப்பியதன் மூலம் நாட்டுக்கு பாரியளவில் நட்டம் ஏற்படுகிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் ஐக்கிய தேசிய கட்சி ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், துறைமுகத்திற்கு வரும் கப்பல்களை பரிசோதனை செய்து விடுவிக்க முடியாத நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்திற்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் துறைமுக நிலைமைகளை கண்காணிக்க வந்தபோது கொழும்பு துறைமுகத்திற்கு வந்த முப்பது கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாக சிரித்துக் கொண்டே தெரிவித்தார். ஆனால் முப்பது கப்பல்களை திருப்பி அனுப்பியதன் மூலம் நாட்டுக்கு பாரியளவில் நட்டம் ஏற்படுகிறது. இதேவேளை சுமார் பதினேழு கொள்கலன்கள் துறைமுகத்திற்குள் இறுகி இருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கும் பொருட்களை கொண்டு செல்ல வந்திருக்கும் பார ஊர்திகள் பல நாட்களாக இவ்வாறு வீதிகளில் நிறுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண ஜனாதிபதி துறைமுக அதிகாரிகள் மற்றும் சுங்க திணைக்கள அதிகாரிகளை சந்தித்து துறைமுக ஊழியர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செய்து பிரச்சினை தீர்க்க நடவடிக்கை எடுத்திருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். ஆனால் கலந்துரையாடல் இடம்பெற்று ஒரு வார காலம் கடந்துள்ள நிலையிலும் இன்னமும் பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கத்தினால் முடியாமல் போயுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான கலந்துரையாடல்களுக்கான முன்மொழிவை ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு அங்கீகரித்துள்ளது. அதன்படி கலந்துரையாடல்களுக்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டு கட்சிகளும் எதிர்காலத்தில் இணைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இந்த கட்சிகள் இணையும் போது அதில் ரணில் விக்ரமசிங்கவின் பதவி மற்றும் சஜித் பிரேமதாசவின் பதவி என்பவை தொடர்பில் இன்னமும் தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த நிலையில் பெரும்பாலும் இணை தலைவர்கள் என்ற வகையில் இருவரும் செயற்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்திற்கு சவால் கொடுக்க வேண்டுமானால் இரண்டு கட்சிகளும் இணைய வேண்டும் என்று விருப்பம் முன்பிலிருந்தே பலராலும் தெரிவிக்கப்பட்டு வந்தது. எனினும் ரணிலும் சஜித்தும் விட்டுக் கொடுக்காத போக்கை கடைபிடித்து வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன.
உயிர்காக்கும் பணியில் ஈடுபடும் மருத்துவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள் என்பதை மனதில் இருந்து சேவையாற்ற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் கோரிக்கை விடுத்துள்ளார். வடக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் மீளாய்வு கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தில் அண்மையில் பரவிய எலிக்காய்ச்சல் மற்றும் டெங்கு காய்ச்சல் என்பவற்றை கட்டுப்படுத்துவதில் வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் செயற்பாடு சிறப்பாக அமைந்ததாக வடக்கு மாகாண பிரதம செயலர் ஈனா இளங்கோவன் குறிப்பிட்டார். மேலும் வடக்கு மாகாணத்தில் தாதிய உத்தியோகத்தர்களின் நிலுவை கொடுப்பனவுகள் அனைத்தும் வழங்கப்பட்டுள்ளன எனவும் சுட்டிக்காட்டினார். சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் மருத்துவர் கலாநிதி V P S T Pathirana வடக்கில் முழு இயங்கு நிலையில் செயற்படாத மாங்குளம், கிளிநொச்சி, பருத்தித்துறை மருத்துவமனைகளில் வெளிநாட்டு நிதியுதவியில் அமைக்கப்பட்ட சிறப்பு சிகிச்சை நிலையங்களை விரைவில் இயக்குவது ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டது. அதனை உடனடியாக செயற்படுத்துவதற்கான சாதகமான நிலைமைகள் தொடர்பில் ஆராயுமாறு ஆளுநர் பணித்ததுடன் விரைவில் இது தொடர்பான கலந்துரையாடலை ஏற்பாடு செய்யுமாறும் பணித்துள்ளார். அத்தோடு நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்கள ஆணையாளர் சுஜீவா சிவதாஸ் சான்று பெற்ற பாடசாலைகள் மற்றும் பாதுகாப்பு இல்லங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கான கல்வி வசதியை உறுதிப்படுத்துவதற்கான கோரிக்கையை முன்வைத்தார். அதனை உடனடியாக செயற்படுத்துமாறு ஆளுநர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். மேலும் நிதிய சட்ட ஏற்பாடுகள் போதியளவு இல்லாமையால் கொள்கை ஆவணத்துக்கான அனுமதிக்கான கோரிக்கையையும் அவர் ஆளுநரிடம் முன்வைத்தார். தென்னாப்பிரிக்காவில் கைவிடப்பட்ட சுரங்கம் ஒன்றில் எண்பத்து ஏழு தொழிலாளர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்னாப்பிரிக்காவில் தங்க சுரங்கங்கள் அதிகளவில் காணப்படும் நிலையில் தங்கம் வெட்டி எடுத்த பின் இந்த சுரங்கங்கள் கைவிடப்படும். இதில் ஜொஹானஸ்பர்கின் தென்மேற்கு பகுதியில் உள்ள பஃபெல்போண்டின் தங்க சுரங்கம் சுமார் இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் ஆழம் கொண்டது. இந்த சுரங்கத்தில் சட்டவிரோதமாக சுரங்க தொழிலாளர்கள் தங்கம் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலிருந்து சுமார் இரண்டாயிரம் தொழிலாளர்கள் இந்த சுரங்கத்தில் இறங்கி தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்துள்ள நிலையில் சுரங்கத்தில் தங்கியிருந்தவர்களை குற்றவாளி என அறிவித்த காவல்துறையினர் அங்கிருந்து வெளியேறியவர்களை கைது செய்து வந்தனர். இதனால் தொழிலாளர்கள் பலர் கைதுக்கு பயந்து உள்ளேயே இருந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் வெளியேறுவதற்காக சுரங்கத்திற்குள் உணவுப் பொருட்கள் அனுப்பப்படுவதை தடுத்து நிறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் காவல்துறையினர் நேற்று சுரங்கத்திற்குள் உள்ளவர்களை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே ஒன்பது சடலங்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இறந்து போன எழுபத்து எட்டு பேரின் சடலங்களை சுரங்கத்திலிருந்து மீட்டுள்ளனர். அந்நாட்டு போலீஸ் தரப்பில் மீட்பு பணி முழுமையாக முடிவடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் சுரங்கத்தில் தற்போது யாரும் இல்லை என நம்பப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்தோடு சுரங்க தொழிலாளர்கள் சார்பில் போலீசார் உணவுப் பொருட்கள் செல்வதை நிறுத்தியதனால் உள்ளே இருந்தவர்கள் பட்டினியால் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக வெளிப்படையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சிறு நடுத்தர நிறுவனங்களின் கடன்களை திருப்பிச் செலுத்துபவர்களுக்கு விசேட சலுகை. மின் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இன்று. முச்சக்கர வண்டிகளின் உதிரிப்பாக அகற்றல் பொலிஸ் மா அதிபரின் அறிவிப்பு. நாட்டில் முன்னெடுக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான சுற்றி வளைப்புகள் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆலோசனை. அரசாங்கம் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் திஸ்ஸ அத்தநாயக்க. மோட்டார் சைக்கிள் பேருந்துடன் மோதியதில் பதினாறு வயது மாணவர்கள் இருவர் உயிரிழப்பு. சிறுவர்களிடையே அதிகரிக்கும் நோய் தாக்கம் பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். நாட்டிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட முப்பது கப்பல்கள். ரணில் தரப்புடன் பேசுவதற்கு சஜித் தரப்பு இணக்கம், பேச்சுவார்த்தை குழுவும் நியமிப்பு. வடக்கு மாகாண வைத்தியர்களுக்கு ஆளுநர் விசேட வேண்டுகோள். கைவிடப்பட்ட தங்க சுரங்கத்தில் காத்திருந்த அதிர்ச்சி, மீட்கப்பட்ட எண்பத்தி ஏழு சடலங்கள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.